அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சித்திரை அமாவாசை பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். சித்திரை மாதத்தில் அமாவாசை தினமானது 27/4/2025 ஞாயிற்றுக்கிழமை வர இருக்கிறது. இந்த ஞாயிற்றுக்கிழமை வரும் அமாவாசை திதியை சரியாக பயன்படுத்தினால் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் தீராத பிரச்சனைகளை கூட சுலபமாக தீர்த்து விடலாம். அதற்கான ஒரு எளிய பரிகாரத்தை தான் இன்று நாம் தெரிந்து கொள்ள போகிறோம். இந்த பரிகாரம் செய்ய ஒரு முக்கியமான பொருளை கொண்டு வந்து நீங்கள் முன்கூட்டியே வீட்டில் வைக்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த வீடியோவும் முன்கூட்டியே சொல்கிறேன். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவையான ஒரே ஒரு பொருள் பனை ஓலை. கிராமப்புறங்களில் இது சுலபமாக கிடைத்துவிடும். நீங்கள் நகர்ப்புறங்களில் இருந்தால் யாரிடமாவது சொல்லி இந்த பனை ஓலையை அமாவாசைக்குள் கொண்டு வந்து உங்களுடைய வீட்டில் வையுங்கள். அமாவாசை என்று பரிகாரம் செய்ய வசதியாக இருக்கும். அமாவாசை என்று உங்களுடைய முன்னோர்கள் திதி தர்ப்பணம், படையல் வழிபாடுகளை எல்லாம் முடித்துவிட்டு குல தெய்வத்தையும் வேண்டி பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி வைத்து விட வேண்டும். எடுத்து வைத்திருக்கும் பனை ஓலையில் உங்களுடைய பிரச்சனையை ஒரு வரியில் எழுத வேண்டும். உதாரணத்திற்கு கடன் தீர வேண்டும் என்றால் கடன் சுமை தீர வேண்டும் என்று எழுதலாம். திருமணம் நடக்க வேண்டும் என்றால் விரைவில் திருமணம் நடக்க வேண்டும், வேலை கிடைக்க வேண்டும், தங்கம் வாங்க வேண்டும், வீடு வாங்க வேண்டும், குறிப்பிட்ட இந்த பிரச்சனை விலக வேண்டும், இப்படி உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த பனை ஓலையில் எழுத வேண்டும். முக்கியமானது, எழுதாத பேனாவில் பனை ஓலையின் மேல் எழுத வேண்டும். நீங்கள் எழுதியது அடுத்தவர்களுடைய கண்களுக்கு தெரியக்கூடாது. எழுதாத பேனாவுக்கு பதில் வேப்பங்குச்சி, நெல்லி மரத்து குச்சி, மாதுள மரத்து குச்சி, இது போல ஏதாவது மரக்குச்சி பயன்படுத்தி கூட அந்த பனை ஓலையில் உங்களுடைய வேண்டுதலை ஒரு வரியில் எழுதி பூஜை அறையில் வைக்கலாம். அமாவாசை என்று பனை ஓலையில் வேண்டுதலை எழுதி பூஜை அறையில் வைக்க வேண்டும். அடுத்த 15 நாட்கள் அந்த ஓலை பூஜை அறையிலேயே இருக்க வேண்டும். பௌர்ணமி திதி வரும் நாளில் அந்த பனை ஓலையை எடுத்து நிலைவாசலில் கட்ட வேண்டும். மீண்டும் 15 நாட்கள் அந்த பனை ஓலை உங்கள் வீட்டு நிலைவாசலிலேயே இருக்க வேண்டும். மீண்டும் வரக்கூடிய அமாவாசை நாளில் இரவு 9 மணிக்கு மேல் அந்த பனை ஓலையை எடுத்து வீட்டிற்கு வெளியே நெருப்பில் கொளுத்தி விட வேண்டும். இதை நீங்கள் சரியான முறையில் பின்பற்றி செய்து முடித்து விட்டாலே அந்த பனை ஓலையில் என்ன விஷயத்தை எழுதி எரித்தீர்கள், அந்த வேண்டுதல் நிச்சயம் நடந்துவிடும். இது ஆதி காலத்து பரிகாரம். ஒரு பிரபல பெரிய ஜோதிடரால் சொல்லப்பட்ட பரிகாரம் தான் உங்களோடு சொல்கிறேன். உங்களுடைய நன்மைக்காக மட்டுமே இந்த பரிகாரம் சொல்கிறேன். பனை ஓலையை எடுத்து வர வேண்டும் என்பதற்காகவே முன்கூட்டியே இந்த பரிகாரம் சொல்கிறேன். இந்த வருட விஸ்வாசு சித்திரை அமாவாசை என்று இதை நீங்கள் செய்துவிட்டாலே உங்கள் வாழ்க்கையில் சக்சஸ் நிச்சயம் உங்களை வந்தடையும். இந்த அமாவாசை திதியில் இந்த பரிகாரத்தை செய்ய தவறவிட்டவர்கள் அடுத்த அமாவாசை திதிக்கும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். நல்லதே நடக்கும் என்ற தகவலை சொல்லி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.